Sreeja பால் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பாக பால் பெண் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கால்நடை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. தேசிய பால் உற்பத்தியாளர்கள் துறை சார்பில் ஸ்ரீஜா பால் உற்பத்தியாளர்கள் ஆந்திர, தமிழக, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 1,20,000 பெண்கள் பால் உற்பத்தி செய்து தினமும் 7,50,000 லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றது. இதனிடையே ஸ்ரீஜா பால் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எஸ் மோட்டோ பகுதியில் பால் கொள்முதல் செய்யும் பெண் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கால்நடைகளுக்கு துணை தீவனங்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் கொள்முதலுக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிறுவன மேலாளர் உதயகுமார், செங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் குமரன், பால் உற்பத்தியாளர்கள் குணாலன், சந்திரசேகரன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.